ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி கார்த்திகை தீபம். இன்னைக்கு கார்த்திகை தீபம் vlog தான் நீங்கள் பார்க்க போறீங்க. இது எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, இருந்தாலும் லேட்டஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் கார்த்திகை தீபம் எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். அன்றைக்கி ஸ்பெஷலாக நான் என்னென்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணேன் அப்படின்றதையும் இது கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ காலையில் படிக்கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லேம்ப் எல்இடி லைட் மாதிரி உங்களுக்கு கடையில் கிடைக்கும். இது வந்து அழகாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து இங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். இதுக்கு பார்த்திங்கன்னா டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டியிருக்கேன் நான். ஏன்னா அப்போ தான் அது வந்து கான்ஸ்டண்ட்டாக ஒரே இடத்துலேயே நிற்கும், இல்லைன்னா அது வந்து நிற்காத ஒரு மாதிரி இருந்தது. ஸோ அதெல்லாம் வச்சுட்டு அடுத்தது வந்து நான் விளக்குலாம் ரெடி பண்ணி நல்லா தேய்ச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஊற போட்டு வச்சுருக்கேன். வெந்நீரில் புளி உப்பு இதெல்லாம் போட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ எல்லாத்தையும் தேய்ச்சி எடுக்கணும். அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கிறேன். நல்லா ட்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அது காஞ்சி விளக்கேற்றும் போது. இப்போ எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சாச்சு. மண் அகலும் இருக்குது, பித்தளை அகலும் இருக்குது நம்மக்கிட்ட. இப்போ இந்த தேய்ச்ச விளக்குகளுக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் இடணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து பஞ்சு திரி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பஞ்சு திரி போட்டு ஏற்றும் போது பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து நின்று ஏரியும். அதே மாதிரி அதோட அந்த ஜோதி வந்து உங்களுக்கு அலையாத அழகாக வந்து முத்து மாதிரி நிற்கும். இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் சந்தனம் இதெல்லாம் பூஜைக்கானது ரெடியாகி வச்சாச்சு. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா குக்கிங் வேலை. இன்றைக்கி சாப்பாடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரைஸ், லெமன் ரைஸும் அதுக்கப்புறம் தயிர் சாதம் அதெல்லாம் தான் செஞ்சுருந்தேன் இன்றைக்கி காலையில் சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு. அன்றைக்கி பார்த்திங்கன்னா கிருத்திகை பிரதோஷம் ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கு. வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து அன்றைக்கி இருந்ததுனால பார்த்திங்கன்னா எல்லா சுவாமிக்குமே அபிஷேகம் பண்ணிவிட்டு நைவேத்தியத்துக்காக நான் வந்து லெமன் ரைஸும் அதுக்கப்புறம் வெறும் சாதம், அதாவது சுத்தான்னம்னு சொல்லுவாங்க, அதுவும் வச்சுருந்தேன். ஸோ இது எல்லாத்தையும் நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. கூடவே வெண்டைக்காய் பொரியலும் பண்ணியிருந்தேன். இதோட ரெசிபிலாம் ஏற்கனவே நான் நம்ம சேனலில் போட்டிருக்கேன், எப்படி வந்து உதிர உதிராக வடிக்கணும் அந்த மாதிரியெல்லாம். நீங்கள் வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்கள். அதோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். ஸோ நிவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு எடுத்துக்க வேண்டியதான். அடுத்தது பார்த்திங்கன்னா இதை சாப்பிட்றவங்க சாப்பிடலாம், விரதம் இருக்கவங்க அன்றைக்கி வந்து விரதம் இருந்துட்டு நைட்டு டிஃபன் கூட சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மனையில் வந்து கோலம் போட்டுட்டு அதில் தான் நெல் பரப்பி நம்ம வந்து வைக்க போகிறோம் விளக்கெல்லாம். அதனால் அதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன் மனை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பொரி உருண்டை கலர்ற வேலையும் இருந்தது. இந்த பொரி உருண்டை ரெசிபியுமே ஏற்கனவே நான் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையுமே போய் செக் பண்ணி பாருங்கள். நல்லா தேங்காயை வறுத்து எள்ளை வறுத்து அதுக்கப்புறமா வந்து இப்போ கல் பதமாக பாகு வந்து காய்ச்சி நம்ம வந்து பொரியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இது வந்து ஆறுறதுக்குள்ளேயே டக்கு டக்குன்னு நீங்கள் வந்து பொரி பிடிச்சிடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பிடிக்க வரும். அதுவும் வந்து நெல் பொரி பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் ஆறிடுச்சுன்னா. அதனால் டக்கு டக்குன்னு நீங்கள் கையில் வந்து நெய் தடவிட்டு இல்லை அரிசி மாவு தடவிட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பிடிச்சி ரஃப்பாக பிடிச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை ஷேப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நான் இப்போ வந்து எல்லாத்தையுமே வந்து பிடிச்சி எடுத்துக்கிறேன். அவ்வளோ சூப்பராக வந்துருந்தது.
நீங்கள் வந்து வெல்லமும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து வெள்ளை பொடி விற்கிது கடையில், அதுவுமே சேர்த்துக்கலாம். ரெண்டுத்துலேயுமே நல்லா வரும். ஆனால் பாகு வெல்லமாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டும் வரும், அதே மாதிரி ஷேப்பும் நல்லா வரும். இது வந்து நூறு கிராம் பேக்கெட்டு. நூறு கிராம் பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினாறுலேருந்து பதினேழு அளவுக்கு உருண்டை நீங்கள் பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துமே நம்ம பிடிச்சி ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்பம் பண்ணலான்னு சொல்லிட்டு பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். பச்சரிசி ஒரு கப்பு எடுத்துட்டோன்னா அதுக்கு வந்து கால் கப்பு உளுந்தும் சேர்த்து நல்லா இதை வந்து களைஞ்சி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். அப்படின்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு அப்பம் ரெடி ஆயிரும். இதுக்கும் வந்து வெல்லம் இதெல்லாம் நம்ம வந்து நசுக்கி வச்சுக்கணும். ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்தோன்னா சூப்பராக இருக்கும். அடுத்தது தேங்காவும் துருவி வச்சுக்கணும். இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம அரிசியும் உளுந்தியும் நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு அதுக்கப்புறமா துருவின தேங்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெல்லம் இதெல்லாம் சேர்த்து நல்லா முந்திரியும் நம்ம நல்லா பொடிச்சு எடுத்துக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் வெல்லம் வந்து ஒன்றுக்கு ஒன்று எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒன்றுக்கு ஒன்றே கால் அந்த மாதிரி உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. வெல்லமும் அதிகமாக போயிடுச்சுன்னா பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அது எண்ணெயில் விடும் போது ஒரு மாதிரி கரைஞ்சிரும். அதனால் வந்து நீங்கள் பார்த்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து முந்திரியை வந்து நல்லா ஒரு பத்து பதினஞ்சு முந்திரியை பொடி பொடியாக உடச்சி எடுத்துக்கோங்க. அது வந்து நம்ம சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்கும். ஒரு ஒரு கடியிலையுமே நம்மளுக்கு வந்து முந்திரி வரும், எல்லாருக்குமே எல்லாருக்குமே கூட வரும். அந்த ஒரு ஒரு அப்பத்துலேயுமே நீங்கள் முந்திரியை பார்க்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயை நல்லா சூடான பிறகு இதை வந்து எண்ணெயில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி வரல, அப்படி கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு கூட நீங்கள் சேர்த்து பண்ணலாம். உங்களுக்கு வந்து நல்லா கெட்டியாக வரும். இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் இப்போ நம்ம வந்து எண்ணெயில் வந்து ஊற்றி எடுத்துடலாம். அவ்வளோ சூப்பராக குண்டு குண்டாக வரும். இது நம்ம ஊற்றிட்டு டிஸ்டர்ப் பண்ணாத அப்படியே விட்டோன்னா அதுவாகவே தானாக உங்களுக்கு வந்து எழும்பி வரும் மேலே. அப்போ நம்ம திருப்பி போடணும். நம்ம அப்படியே கையை வச்சு டிஸ்டர்ப் பண்ணிட்டோன்னா அது வந்து நல்லா வராது உங்களுக்கு. கொஞ்ச நேரம் கழித்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், தானாகவே அது வந்து உப்பி வரும். அந்த மாதிரி இருக்கும் போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக திருப்பி போட வருது. இதே மாதிரியே கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரையிலும் ரெண்டு சைடுமே திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட ஸ்வீட் அப்பம் ரெடி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கோதுமை மாவு அப்பமும் நம்ம சேனலில் இருக்குது, அதை லிங்க்கையும் தரேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதே மாதிரியே எல்லா அப்பத்தையும் போட்டுட்டு நான் வந்து அடுத்தடுத்து பூஜைக்கு வந்து ரெடி ஆகணும். இப்போ பார்த்திங்கன்னா இதெல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டேன். அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜைக்கான ஸ்பேஸில் பார்த்திங்கன்னா மனை வச்சு அதில் வந்து நான் ஒரு தட்டு தாம்பாள தட்டு வச்சு அதில் வந்து நெல் பரப்பி அதுக்கப்புறம் அது மேலே விளக்கு அடுக்கி எண்ணெய் நெய் அதெல்லாம் விட்டு திரி போட்டு விளக்கேற்றணும். அடுத்தது அந்த வேலையை தான் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் விடும்போது பார்த்திங்கன்னா இதை மாதிரி ப்ரில் பாட்டில்லாம் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக எண்ணெய் வந்து சிந்தாத உங்களுக்கு வந்து எல்லா விளக்குலையும் நீங்கள் வந்து ஊற்றிடலாம். அதே மாதிரி உங்களுக்கு கை சுடும் அப்படின்னா உங்களுக்கு வந்து லேம்ப் லைட்டர்னு சொல்லி கடையில் விற்கிது. அது நல்லா நீட்டாக இருக்கும், உங்களுக்கு கை சுடாத இருக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம் விளக்கேற்றுறதுக்கு. ஒரு ரெண்டு விளக்கு தீப்பெட்டியில் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த இந்த லைட்டர் லேம்ப் லைட்டரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அண்ணாமலையார் தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறமா தான் நம்ம எல்லா தீபமும் ஏற்றி பூஜை பண்ணணும். அன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படித்து விளக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பண்ணி வச்சுருக்கிற பொரி உருண்டை அப்பம் எல்லாத்தையும் நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம விளக்கு கொண்டு போய் அரேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா நம்ம கார்த்திகை தீபம் கம்ப்ளீட் ஆன மாதிரி. இதை வந்து நம்ம மூணு நாள் விளக்கேற்றணும் வீட்டில். அதாவது பரணி தீபம் இல்லாத கார்த்திகை தீபத்துலேயே அடுத்த மூன்று நாள் விஷ்ணு கார்த்திகை, அப்புறம் வந்து குப்பை கார்த்திகை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மூணு நாள் வந்து தொடர்ந்து நம்ம வீட்டில் விளக்கேற்றணும். கோலத்தில் அரேஞ்ச் பண்ணி விளக்க பார்க்கும் போது அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த ஒளி வந்து நம்ம கண்ணுக்கு வந்து அவ்வளோ வந்து குளிர்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். விளக்கு வச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கிளான்ஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு, பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நான் கொடுக்குறேன். பாருங்கள், எல்லா தீபமும் நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்குலாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.